Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பிஎம் கிசான் திட்ட பயனாளர்களுக்கு இந்த இருபதாவது தவணை எப்போ வழங்க போகிறாங்க அப்படிங்கிறது சம்பந்தமான ரெண்டு புதிய அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுவரையும் பிஎம் கிசான் திட்டம் மூலிமா பத்தொம்போது தவணைகள் விவசாயிகளோட வங்கி அக்கௌண்ட்டில் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வர வைக்கப்பட்டது. அதை தொடர்ந்து விவசாயிகள் எல்லாருமே இந்த இருபதாவது தவணைக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் இன்னும் இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை மத்திய அரசுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடாமல் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து கடந்த ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பை கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் விவசாயிகளுக்கு அது ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய வகையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. அதை தொடர்ந்து ஜூலை முதல் வாரம் ரெண்டாவது வாரம் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபதாவது தவணை எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிடலை. ஸோ அதை தொடர்ந்து ஜூலை பதினெட்டு அன்று பிரதமர் நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் உள்ள மோதிகரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இந்த இருபதாவது தவணையை வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருந்தாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஎம் கிசான் திட்டத்துக்கான அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடலை. ஆனால் வந்து ஏழாயிரத்தி இரநூறு கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் இந்த பிஎம் கிசான் திட்டத்துக்கான அறிவிப்பு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காம இருந்தது விவசாயிகளுக்கு இடையில ஸோ மிகப்பெரிய ஏமாற்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளா இருக்கிறாங்க விவசாயிகள். அதை தொடர்ந்து எப்போ தான் இந்த இருபதாவது தவணை வரும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் அனைவரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் இந்த மாதம் இறுதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான அறிவிப்புகள் வெளிவரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இன்னும் இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்புங்கிறது மத்திய அரசுலையும் வெளியிட்டால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான அறிவிப்புங்கிறது நமக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் இறுதிக்குள்ளே வரலன்னா ஆகஸ்ட் முதல் வாரத்தில் வெளியிடுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த பிஎம் கிசான் திட்டம் சம்மந்தமாக வேறு ஏதாவது அதிகாரப்பூர்வமான தகவலை தெரியப்படுத்தினா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்மள எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.